Syllogismனா என்னன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு டைப் ஆஃப் கொஸ்டின். பேங்க் எக்ஸாமில் ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸில் கேட்பாங்க. ப்ரிலிம்ஸில் வந்து மூணுலேருந்து அஞ்சு கொஸ்டின் வரும். ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் ஒரு ஒரு மார்க். இப்போ பேசிக்கான Syllogism என்னன்னு பார்க்கலாம். கான்செப்ட்டு, ஒரு கொஸ்டின் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு. இதுதான் ஒரு Syllogism question. இப்படி தான் இருக்கும். அதில் மூணு விஷயம் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, அடுத்து கன்க்ளூஷன் கொடுத்துருப்பாங்க. இது நம்ம சூஸ் பண்ண போகிற ஆப்ஷன். ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தான் நம்ம டயக்ராம் போடுவோம். நம்ம போட்ட டயக்ராமில் இந்த கன்க்ளூஷன்லாம் வருதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பார்த்துட்டு இதில் எந்த ஆப்ஷனோ அதை நம்ம வந்து சூஸ் பண்ணுவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு சிலாகிசம்னா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய நாலு வார்த்தைகள் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வார்த்தை ஆல் அப்படின்னா எல்லாமே. நெக்ஸ்ட்டு சம் கொஞ்சம். நெக்ஸ்ட்டு நோ எதுவுமே கிடையாது. அடுத்து ஒன்லி ஃபியூ அப்படின்னா சிலது மட்டும்தான், சிலது கிடையாதுன்னு அர்த்தம். சம்முனா சிலதுன்னு அர்த்தம். ஆனால் இதில் சிலது கிடையாது அப்படின்னு கிடையாது. ஒன்லி ஃபியூனா சிலது மட்டும், சிலது கிடையாது. நெக்ஸ்ட்டு பாசிபிலிட்டி. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஆளுங்கிற வார்த்தையை பார்க்கலாம். ஆல் ஏஆர்பி அப்படின்னா ஃபஸ்ட்டு இப்படி தான் வரைய போகிறோம். டயக்ராம் என்ன அப்படின்னா நான் இங்கே வந்து வரைஞ்சி காட்டுறேன். இது ஃபுல்லாக ஏ, இது ஃபுல்லாக பி. சரிங்களா? இப்படி வட்டம் தான் வரைய போகிறோம். ஆல் ஏஆர்பி அப்படின்னா எல்லா ஏவும் பிக்குள்ளே இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் வார்த்தை சம். சில ஏ மட்டும் பி அப்படின்னா இது ஏ, இது பி. சில ஏ மட்டும், இந்த சில ஏ மட்டும் பிக்குள்ளே இருக்குது. நெக்ஸ்ட்டு நோ சொன்னா எந்த ஏவுமே பி கிடையாது. இப்படி போட்டுக்கோங்க, கோடு போட்டு இப்படி இன்ட் அடிச்சு விட்டுக்கோங்க. அப்படின்னா எந்த ஏவுமே பி கிடையாது. சரியா? இப்போ அடுத்த வார்த்தை ஒன்லி ஃபியூ. சரியா?
இந்த ஒன்லி ஃபியூவை ரெண்டாக பிரிக்கலாம். Only few A is B, only few A is not B. சரியா? ஃபஸ்ட்டு இந்த ஒன்லி ஃபியூ ஏ is பியை பார்க்கலாம். ஏ இது பி, ஏல கொஞ்சம் மட்டும் பியாக இருக்குது. சரியா? ஏ தான் பியாக இருக்குது. அப்போ ஞாபகம் வச்சுக்கிறணும். இந்த ஒன்லி ஃபியூ ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறப்ப மொதல் எது கொடுத்துருக்காங்களோ அதுதான் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறணும். இதை போயிட்டு நம்ம வந்து ஒன்லி ஃபியூ பி is ஏன்னு எடுத்துக்க கூடாது. சரியா? இது எப்படியா இருக்கலாம் அப்படின்னா, இது பாசிபிலிட்டி. சரியா? இது ஏ, இதில் கொஞ்சோண்டு இடம், அதான் ஒன்லி ஃபியூ, கொஞ்சோண்டு இடம் பி. இப்போ இதுவும் இதுவும் கரெக்டாக வருமா? Only few A is B, ஏல கொஞ்சம் இடம் பியாக இருக்குது அப்படின்னா இப்படியாவும் இருக்கலாம், இப்படியாவும் இருக்கலாம். சரிங்களா? இது வந்து பாசிபிலிட்டி. புரியுதா நல்லா? இப்போ இதை வந்து எப்படி சொல்லலாம்? எல்லா பியும் ஏக்குள்ளே இருக்குது, ஆல் பி is ஏங்கிற பாசிபிலிட்டி வந்து வரும். ஆனால் எது வராது அப்படின்னா இது பி. இப்படி போட்டால் எல்லா ஏவும் பிக்குள்ளே இருக்குன்னு போயிடும். ஆனால் நம்மகிட்ட கொடுத்தது என்னது? Only few A is B, கொஞ்சம் ஏ மட்டும்தான் சரியா பிஆ இருக்குன்னு அர்த்தம். இப்போ இது இது வருமா? இது வராது. சரியா? அடுத்து only few A is not B, அது பார்க்கலாம். இது ஏ, இது பி, இந்த கொஞ்சம் ஏ இருக்குல்ல, இது வந்து பி வந்து கிடையாதான். சரிங்களா? Only few A is not B. அப்போ இந்த இந்த இடமெல்லாம் பியாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஆனால் இந்த இடம் கண்டிப்பாக பி கிடையாது. புரிஞ்சுதா? இதை வேறு எப்படி எழுதலாம் அப்படின்னா பி, சரியா? இந்த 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 இடம் மட்டும்தானே பி கிடையாது. அப்போ இந்த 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 இடம் மட்டும் பி கிடையாதான். இது வந்து ஃபுல்லாக ஏ, ஏல இந்த இடம் மட்டும் பி கிடையாது. சரிங்களா?
எது எதுலேருந்து கிடையாதோ அதுக்கு ஆரோ மார்க் போட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு தடவை சொல்கிறேன். ஆல் ஏஆர் பி அப்படின்னா எல்லா ஏவும் பியாக இருக்குது. Next some A or B அப்படின்னா ஏல கொஞ்சம் இது பியில் இருக்குது. சரிங்களா? இதுக்கு அப்போ பாசிபிலிட்டி எப்படி வரலாம்? ஏல கொஞ்சம் இது பியில் இருக்குது அப்படின்னா சம் பிஆர் ஏ வருமா? கொஞ்சம் பியும் ஏக்குள்ளே இருக்கா? இதெல்லாம் பி, இதுவும் ஏக்குள்ளே இருக்குல்ல, அப்போ இது வந்து பாசிபிலிட்டியாக வரும். Next no A is B, எந்த ஏக்கும் எந்த பிக்குமே சம்மந்தம் கிடையாது. இப்போ போயிட்டு நோ பி is ஏன் ஏன் கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா இந்த பாசிபிலிட்டி வருமா? எந்த பியும் ஏவும் கிடையாது, எந்த ஏவும் பியும் கிடையாது. அப்போ இந்த பாசிபிலிட்டி வரும். நெக்ஸ்ட்டு ஒன்லி ஃபியூ அப்படின்னா கொஞ்சம் மட்டும், கொஞ்சம் கிடையாது. இதை ரெண்டாக பிரிச்சோமா? Only few A is B, கொஞ்சோண்டு ஏ மட்டும்தான் பியாக இருக்குது. சரியா? அடுத்து only few A is not B, கொஞ்சோண்டு ஏ மட்டும்தான் பி கிடையாது. ஒன்லி ஃபியூ பக்கத்தில் என்ன இருக்கோ அதை தான் நம்ம வந்து எடுத்துக்கிறணும். இதை இதை கொடுத்ததுக்கப்புறம் கன்க்ளூஷனில் only few B is not ஏன்னு கேட்டாங்க அப்படின்னா தப்பு. இது கொஸ்டின்னு. கன்க்ளூஷனில் இப்படி கொடுத்தாங்க அப்படின்னா தப்பு. ஏன் தப்பு? கொஞ்சோண்டு ஏ மட்டும்தான் பி கிடையாது. சரியா? கொஞ்சம் பி மட்டும் ஏ கிடையாதுன்னு வந்து வரலைல. இப்போ இங்கே இங்கே வந்து வைஸ் வர்ஸா வந்து ஒர்க் ஆச்சா? Some A or B, some B or A, no B is A, no A is B. இதில் வந்து மாற்றி போட்டால் வந்துடும். அதே மாதிரி இதில் வந்து நம்மளால் இந்த இதை மாற்றி போட முடியாது. Only few A is not B அப்படின்னா அது மட்டும்தான். Only few B is not ஏன்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகேவா? இவ்வளோ தான் கான்செப்ட், மொத்த கான்செப்டே. நெக்ஸ்ட் அந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணலாம். இந்த ஸ்டேட்மெண்ட்டை தான் நம்ம வந்து டயக்ராமாக வரைய போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? All roses are flowers. இப்போ ஏபின்னு நம்ம பார்த்தோமா? ஏவை வந்து ரோசஸாக வச்சுக்கோங்க, பியை வந்து ஃப்ளவர்ஸாக வச்சுக்கோங்க. அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு போட்டுட்டு இது வந்து rose. All roses are flowers, எல்லா ரோஸுமே ஃப்ளவர்ஸ்குள்ளே இருக்குது. சரிங்களா? Next some flowers are red. இங்கே வாங்க, ஃப்ளவர்ஸ் இருக்கா? சில ஃப்ளவர்ஸ் வந்து ரெட்டாக இருக்கான். இதுதான் ஸ்டேட்மெண்ட்டு. நம்ம இந்த டயக்ராமை வரைஞ்சாச்சு. இப்போ கன்க்ளூஷனை வந்து இதில் செக் பண்ணலாம். Some roses are red. இதில் சில ரோஸ் வந்து ரெட்டாக இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். கன்ஃபார்மாக தெரிஞ்சாதான் நம்ம வந்து டிக் அடிக்கணும். இது ஃபஸ்ட்டு கன்க்ளூஷனுக்கு நான் ஒன்று எழுதியிருக்கேன். என்னது first conclusion? Some roses are red. இங்கே வந்து இல்லவே இல்லைன்றதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் இருக்கா இல்லையான்னு தெரியல, அதனால தப்பு. செகண்ட் கன்க்ளூஷன் பார்க்கலாம். All red things are roses அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆல் ரெட் ஆர் ரோசஸ்ன்னு கேட்குறாங்க. கன்க்ளூஷன் வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. சரியா? எல்லா ரெட்டும் ரோஸா? இல்லை, இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். இங்கே நோன்னு நமக்கு தெரிஞ்சிச்சு, கன்ஃபார்மாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம ஆப்ஷனில் நெய்தர் நாரை சூஸ் பண்ணணும். நமக்கு கன்ஃபார்மாக தெரியலை. ஃபஸ்ட்டு என்ன இருந்துச்சு? Some roses are red. இப்படி நமக்கு தெரிஞ்ச படம், இந்த படம் கற்பனையில் எப்படியா இருக்கலாம்? இது ஃப்ளவரு, இது ரெட்டு, இந்த ரோஸ் இருந்து இப்படியும் இருக்கலாம். ஏன்னா நமக்கு கொடுக்கல, ரோ சில ரோஸ் ரெட்டு கிடையாதுன்னு கொடுக்கல. அப்போ கற்பனையில் பாசிபிலிட்டியில் ஒன்றாவது கன்க்ளூஷன் டிக்காக இருக்கலாம். செகண்ட் கன்க்ளூஷன் என்ன? All red things are roses. Second கன்க்ளூஷனில் எல்லா ரெட் திங்ஸும் ரோசஸ்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இது ஃப்ளவரு, இது ரோஸு. நமக்கு மொதல் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன இருந்துச்சு? சம் ஃப்ளவர்ஸ் are ரெட்டுன்னு இருந்துச்சா? அது எப்படியா இருக்கலாம்? இப்போ நான் இங்கே போட்டு இங்கே ரெட்டுன்னு போட்டாலும் சில ஃப்ளவர் மட்டும்தானே இப்போ இங்கே ரெட்டாக இருக்குது. ஃபுல் ஃப்ளவரில் சில ஃப்ளவர் ரெட்டாக இருக்கா? அப்போ இந்த டயக்ராமும் வருமா? அப்போ பா கற்பனையில் வரும்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அப்போ ஆன்சர் என்னவாக இருக்கும்னா எய்தர் ஆர்னு சூஸ் பண்ணணும். ஓகேவா? நெய்தர் ஒன் ஆர் டூ, இதில் எய்தர் ஒன் ஆர் டூ தான் ஆன்சராக சூஸ் பண்ணணும். இது கொஞ்சம் டஃப்பான கொஸ்டின் தான். நான் அடுத்து ஈஸியான கொஸ்டின் சொல்கிறேன், அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோவை திரும்ப பாருங்கள் புரியலாட்டினா. இது அடுத்த கொஸ்டின்னு. இதில் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்க? Only few sweets are salty. சரியா? அப்போ வரைவோமா?
இது ஸ்வீட்டு, இது சால்ட்டு. ஏதோ கொஞ்சம் ஸ்வீட் வந்து சால்ட்டா, இது மட்டும்தான் சால்ட்டு. இது சால்ட்டா? கிடையாது. ஏன்? ஒன்லி ஃபியூன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ கன்சிடர் பண்ணுறப்ப இதை மட்டும்தான் கன்சிடர் பண்ணணும். Next, all salty are sour. எல்லா சால்ட்டுமே சோறாம். எல்லா சால்ட்டையும் சோறுங்கிற வட்டத்துக்குள்ளே போட்டுடலாம். Next, some sour are bitter. சில சோறு பிட்டராக இருக்காம். சரியா? இப்போ இதுக்கு கன்க்ளூஷன் பார்ப்போமா? Some bitters are sweet. வாங்க, சில பிட்டரு ஸ்வீட்டாக இருக்குமா? இப்போ இதில் பார்க்குறப்ப தெரியுதா, இந்த பிட்டருக்கும் ஸ்வீட்டுக்கும் சம்மந்தம் இருக்கா? இல்லை. கற்பனையில் இருக்கலாம், இல்லாமையும் போகலாம். நம்மகிட்ட பாசிபிலிட்டின்னு கேட்டிருந்தாங்கன்னா இப்போ கரெக்டாக இருக்கும். Some bitter or sweet is a possibility அப்படின்னு கேட்டால் டிக்கு போடலாம். இல்லை டைரெக்டாக கேட்டிருக்காங்க சம் பிட்டர் ஆர் ஸ்வீட் அப்படின்னா இங்கே ஸ்வீட்டுக்கும் பிட்டருக்கும் சம்மந்தம் இல்லை, அதனால் ஃபஸ்ட்டு கன்க்ளூஷன் தப்பு. Next, some salt being bitter is a possibility. Possibility கேட்டிருக்காங்களா? அப்போ கற்பனை. சில சால்ட்டு பிட்டராக இருக்க பாசிபிலிட்டி இருக்கா? சில சால்ட்டு பிட்டராக இருக்க பாசிபிலிட்டி இருக்கா? வரைவோமா? இது சோறு, சோறில் ஏதோ கொஞ்சம் சால்ட் இருக்குது, அது பிட்டராகவும் இருக்கலாம். இதுவும் இது கூட இருக்கலாம்ல, ஏன்னா நமக்கு இதுக்கும் இதுக்கும் வராதுன்னு எதுவுமே கொடுக்கல. அப்போ பாசிபிலிட்டி இருக்குல்ல, இருக்குது. அப்போ மொதல் கன்க்ளூஷன் தப்பு, ரெண்டாவது கன்க்ளூஷன் கரெக்டு. ஆன்சர் பார்ப்போமா? இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. கன்க்ளூஷன் ஒன் ஃபாலோவா? இல்லை, தப்பு. கன்க்ளூஷன் டூ ஃபாலோவா? ஆ, ஃபாலோ ஆச்சு. Either conclusion one or two follows கிடையாது, எய்தரும் கிடையாது. நெய்தர் ஒன்றும் நார் ரெண்டு ஃபாலோஸா? ஒன்றும் கிடையாது, ரெண்டும் கிடையாதுன்னு வந்திருக்கு. நமக்கு ரெண்டு வந்து ஓகே தானே. அடுத்து both conclusion one and two follow, ரெண்டுமே ஃபாலோவாக கிடையாது. நமக்கு என்ன வந்துச்சு? ரெண்டு மட்டும்தான் ஃபாலோ வந்துச்சு. அப்போ என்ன சூஸ் பண்ணணும்? இதை தான் சூஸ் பண்ணணும். ஓகேப்பா? பார்த்தீங்களா? ரெண்டாவது கன்க்ளூஷன் தான் கரெக்ட். நம்ம ஆன்சர் கரெக்ட். இந்த கொஸ்டினை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஆன்சர் போட முடியுதா அப்படின்னு சொல்லுங்கள். இல்லாட்டினா இதே வீடியோவை நான் இன்னும் சிம்பிளாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.